அன்பு குழந்தைகளே வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆஹா, என்ன இருட்டா இருக்கு? ஆ, ஒரு நிமிஷத்துல கரண்ட் இல்லாம இருட்டா இருக்குதே. இன்றைய சிந்தனை என்ன தெரியுமா? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்ம இருளில் இருந்தோம்னால் ஒன்றும் தெரியாது. இருள் என்று சொன்னாலே பாவம், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். வெளிச்சம்னு என்னது? நல்ல சுறுசுறுப்பான பிள்ளைகளாக இருக்கணும். எழும்பி பிரகாசி, உன்மேல் ஒளி வந்தது. வெளிச்சம் எங்கே இருக்குதோ அங்கே எல்லாம் எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்கும். அன்பு குழந்தைகளே, நீங்கள் ஒரு வீட்டுக்குள் இருட்டறையில் இல்லாமல் என்ன செய்யுங்க? எழும்பி பிரகாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருங்க. அன்பு குழந்தைகளே, நீங்கள் வருங்காலத்தில் ஒவ்வொருவரும் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஒளிச்சுடராக எப்படி எழும்பி பிரகாசிக்கணும்? நம்ம பிரகாசமுள்ள பிள்ளைகளாக இருக்கணும். இருளுள்ள பிள்ளைகளாக இருப்பீங்களா? இருளை விரும்பாதீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருங்கள். ஒரு வெளிச்சம் இருளை எப்படி அகற்றுதோ, உன்னுடைய வாழ்க்கையில் இருளை கிடைக்கிற முடங்கி கிடக்கிற பாவங்கள் எல்லாம் விட்டுட்டு எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாக இருங்கள். இருப்பீர்களா? இந்த நாள் சிந்தனை எழும்பி பிரகாசி. நன்றி, வணக்கம்.